வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 17/11/2024 இன்றைக்கி dear பார்க்க போகிறோம். dear வந்து 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ போகிறதுக்கு, அதனால் சரிங்களா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்ம காலையிலே நம்ம வீடியோ போடலை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். 17ஆம் தேதியோட வீடியோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு போடுறோம். சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 338, அதே மாதிரி 48, அதாவது 848 தான் நமக்கு அடித்தாங்க. அது போக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 12 28, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 34 192, இதுதான் அடிச்சிருக்காங்க. பேசிக்காக இந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாக்டான ஒரு வின்னிங் இருக்குது நமக்கு, அதில் மாற்றமே இல்லை. கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஏன்னா 8 மணி ஷோ வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் 8 மணிக்கு அடிக்க போகிறாங்க, 6 மணிக்கு அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பேசிக்காகவே வரக்கூடிய நம்பர் இருக்குது, அது என்னங்கிறத பார்த்தாலும். அது போக நம்ம எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம் தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்லணும்னா, நீங்கள் எக்ஸாக்டாக நீங்கள் கையில் எதை எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பரை நீங்கள் தயவுசெய்து அப்படியே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யாராவது இன்னொரு நம்பர் கொடுக்குறாங்க, இன்னொரு நம்பர் குழப்புறாங்க அப்படின்னா அது இன்னொரு நம்பராக தான் இருக்கணுமே தவிர நீங்கள் எழுதி வச்சுக்கிற நம்பராக இருக்கவே கூடாது. அது எப்பயுமே உங்கள் கண்ணுக்கு உங்களுக்கு ஒரு ஒப்பின் இருக்கும் இல்லையா, அந்த ஒப்பினை நீங்கள் எப்பயுமே வந்து சர்வே பண்ணிடணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். அதனால் புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் ஒரு நம்பர் வச்சுருக்கீங்க, 215 ஒரு நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பரை நீங்கள் அப்பயே எக்காரணத்தை கொண்டு மாற்றக்கூடாது. யாராவது இது வரவே வராதுன்னு அடித்து தலைகள் நின்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. அதை நீங்கள் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேறு யாராவது இன்னொரு கொடுத்தாங்க அதுவும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அதையும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குமே தவிர இக்காரணத்தை கொண்டும் நீங்கள் எடுக்கிற நம்பரை நான் எடுத்த தப்பாக போகும் அப்படின்னு நினைக்க வைக்காமல் விட்றாதீங்க தயவு செய்து. சரிங்களா? அது எல்லாருடைய லைஃப்லேயும் நடந்திருக்கும், நம்முடைய லைஃப்லேயும் அது மாதிரி நடந்திருக்கு நிறைய விஷயங்கள். சரிங்க, நம்ம இந்த நம்பர் வராதுன்னு நினச்சிட்டு வேறு நம்பர் எடுத்து வைப்போம், ஆனால் அது வந்துடும். சரிங்களா? ஏன்னா நமக்கு தெரியும், நம்ம மனசாட்சிக்கு இந்த மாதிரி ஓடணும், நமக்குன்னு ஒரு ஐடியாலஜியில் கிடச்சிருக்கு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கும்னு ஒரு ஐடியா இருக்கும். இப்படி நானும் நிறைய அந்த மாதிரி ஐடியாவில் ஏமாந்துருக்கேன். அதனால நீங்களும் அந்த மாதிரி ஏமாறாமல் நீங்கள் என்ன கையில் எழுதி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் அப்படியே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்னங்க நீங்கள் கெஸ்ஸராக இருக்கீங்க, அதனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்துடும், சொல்கிறது வராதனால தான் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு அப்படி கிடையாது. அதிர்ஷ்டங்கிறது நமக்கு எப்படி வேணாலும் வரலாம். கெஸ்டிங் கொடுக்கறதுனால தான் அதிர்ஷ்டம் வருங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையவே கிடையாது. சரிங்களா? இது நம்ம ஒரு அனுபவத்தில் சொல்கிறோம், நம்மளுடைய அனுபவத்தில் சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அதிர்ஷ்டங்கிறது அது அது இஷ்டத்துக்கு தான் வரும், நம்ம இஷ்டத்துக்கு வராது. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக வைங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்க அமையுது அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து ஒன்றாம் நம்பருக்கு 5ஆம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுங்க. 5ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. 1க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குன்னா 1க்கு 5ங்கிறது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தானே, அந்த மாதிரி ஆடக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அங்கே 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யாராவது வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நான் அதில் தான் வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து டியரை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறோம். ஏன்னா நம்ம எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத நம்ம அதில் தான் சொல்ல போகிறோம். ஏன்னா அதில் தான் லைவில் வரப்போகிறோம். நிறைய விஷயங்கள் அதை டிஸ்கஷன் பண்ணுறதுக்காக தான் நம்ம அதை ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக அது நீங்கள் ஒரு 1000 பேர் நீங்கள் ஃபாலோவர்ஸ் வந்தீங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு தான் டைம் ஒதுக்க முடியும். நீங்கள் 1000 பேர் இருக்கீங்க, சும்மா ஒரு 400 பேர் 500 பேர் 600 பேர்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு அது என்ன சொல்கிறது, நம்ம இதுக்குன்னு டைம் ஒதுக்க முடியாது. நீங்கள் ஒரு 1000 பேர் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா கூட நான் உங்களுக்கு டைம் ஒதுக்கி அதுக்காக நான் செஞ்சுருவேன். சரிங்களா? அதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்லையும் இருக்குது. நீங்கள் போய் அங்கே ஜாயின் பண்ணி நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்துடுங்க. சரிங்களா? அங்கேருந்து நம்ம ஏதாவது நல்லா உருப்படியாக பண்ண முடியுமான்னு பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி டியரில், அதே மாதிரி dear மட்டும் இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கூட நீங்கள் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய முயற்சிக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணி உங்களுக்கு நிறைய வின்னிங் எடுத்து கொடுக்குற. வேறு வேறு இப்போ நீங்கள் dear பண்ணுறோம், கேஎல் பண்ணுறோம், இது போக வேறு ஏதாவது எனக்கு வேணுங்க, அஃபிஷியலாக வேணுங்க அப்படின்னா அதை நான் எடுத்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஃப்ரீயாக தான் பண்ணுறேன், உங்களுக்கு காசெல்லாம் வேணாம், நீங்கள் வாங்க வந்து பாருங்கள், ஏதோ நம்ம உருப்படியாக பண்ணுவோம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே நம்ம வந்து இதில் போன வருஷம் வந்து டியருக்காக நம்ம நிறைய மெனக்கெட்டு அது நிறைய மிஸ்யூஸ் ஆகி வேறு மாதிரி போயிடுச்சு. அது அது பிரச்சனை வேறு அளவுக்கு போயிடுச்சு. அதனால தான் நம்ம அது வேண்டாம்னு விட்டுட்டோம். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் என்னடா நீங்கள் ஒரு ஓப்பன் பண்ணார், இதெல்லாம் பண்ணார், அது திடீர்னு நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, இது வேறு மாதிரி பிரச்சனையாக கொண்டு விட்டுருச்சு. அதனால தான் அது வேண்டான்னு ஒதுக்கிட்டோம். சரிங்களா? நீங்கள் நினைக்கிறேன் என்னடா இருந்தாலும் நம்மளை ஏமாத்திட்டார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி ஏமாத்துற டைப்பே கிடையாது நான். ஏன்னா வந்துட்டுனா நானும் உங்களை மாதிரி அடிப்படையிலேருந்து அடிபட்டு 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 வந்திருக்கிறோம். அதனால் நமக்கு அதெல்லாம் தேவையை ஏமாத்துங்கிற ஐடியாவே கிடையாது. ஏன்னா நானும் உங்களை மாதிரி ப்ளே பண்ணி தான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. சரிங்களா? நான்லாம் பெரிய கொம்பெல்லாம் கிடையாது எனக்கெல்லாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய கொம்பெல்லாம் கிடையாது, சாதாரண ஆள் தான் நான்லாம். சரிங்களா? அதனால் வந்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் நம்ம சாதாரண ஆளாக தான் இருப்போம். அதனால் நீங்கள் தைரியமாக பேசலாம், பண்ணலாம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து வேறு மாதிரி பிரச்சனையை கொண்டு விட்டுருச்சு. அதனால தான் நம்ம வேண்டாங்கிறோம். அது பெரிய பிரச்சனையாயிருச்சு, அதனால் நம்ம வேண்டாம்னு விட்டுட்டோம். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க, என்னென்னு அதை ஓப்பனாக சொல்ல முடியாது, அதனால் விட்டுருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 9க்கு 3 தாங்க வரும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா 9 நம்பருக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பருக்கு கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பர் எனக்கு திரும்பி 9க்கு 4 வருமானா கண்டிப்பாக வரும். வரக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அமையுதுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 3 4ங்கிற இந்த 2 நம்பர் அமையுது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் உங்களுக்கு 2க்கு 8 தாங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. சரிங்க. இதில் ஆல் போர்டு எப்படி தான் என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் இருக்குது ஆட்டத்தில். அதே மாதிரி 5ஆம் நம்பர் இருக்குது, 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். இதுக்குள்ளே வந்து வின்னிங் வந்துருந்தால் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் இதுதான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 192. அப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட், இதுக்கு நேர் பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் அழகாக மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். எப்பயுமே இப்படி தான் ஆடுவாங்க. இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கு, 128க்கு மேலே என்ன கொடுத்துருக்காங்க, 848 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த சேம் நம்பர் இங்கே 2 நம்பர் இருக்குல்ல, அப்போ அதை கனெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அதுதான் ஆடுவாங்க. சரிங்களா? அது வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வருது அப்படின்னா 36 762. சரிங்களா? அதே மாதிரி 15 128. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இந்த கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பேசிக்காகவே பார்த்தாலும் ஏன்னா 8 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நச்சுன்னு கரெக்டாக வந்து விழுந்துடும். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 1க்கு 7ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அது கனெக்ட் பண்ணி தான் 7ஆம் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். 7ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள் உங்கள் கணக்கில். அதே மாதிரி 5ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு அதே தான் மேலே கொடுத்துருக்க முடியாது 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர். அதே மாதிரி தான் இங்கேயும் 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் இங்கே மேட்ச் ஆகுது. அக்யூரேஷன் அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இல்லை என்ன சொல்ல முடியாது, இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபேவரபுளாக பண்ணித்தரேன். என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது, ரிப்பீட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதாவது நீங்கள் மெசேஜுக்கு நம்ம ஓப்பன் பண்ண முடியும். என்ன காரணம் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இப்போ இந்த பக்கம் நான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை சமாளிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் நான் பதில் சொல்லணும் அப்படின்னா கிடையவே கிடையாது. நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் பதில் சொல்லணும், அவங்களுக்குலாம் ரிப்ளை பண்ணணும்னா அதுக்கே நேரம் சரியாக போயிடும். அப்புறம் எப்படி நான் வீடியோ போடுறது, போடவே முடியாது. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிட்டு, ப்ரோ எனக்கு ஜாயின் பட்டன்லேருந்து நான் ரிலீஃப் ஆகணும்னு கேட்குறீங்க. பட் அது எனக்கு எங்கள் சைடு எந்த விதமான ஆப்ஷன் கிடையாது. அது நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். மெம்பர்ஷிப் வேணுமா வேண்டாமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நாங்கள் முடிவு பண்ண வேண்டியது பண்ண முடியாது. அப்படி ஒரு ஆப்ஷன் வந்து யூடியூப் தரப்பில் எங்களுக்கு கொடுக்கவே கிடையாது. உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் வந்து வேண்டாம்னா வேண்டாம்னா நீங்கள் தான் ஆஃப் பண்ணி வைக்கணுமே தவிர எங்கள் சைடு எந்த ப்ராப்ளம் கிடையாது. அது நீங்கள் வந்திருக்காங்கிறத கூட எங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணுறது கூட எங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது. அது வந்து அவங்க நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கான வாய்ப்பு தான் உங்கள்கிட்ட தான் இருக்காது. நீங்கள் தான் வேணும் வேண்டாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்க தவிர அது எங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்காங்கன்னு மட்டும்தான் காட்டுமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண வேண்டாம் தயவுசெய்து. ஏன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி நம்மளால் அதுக்கான பர்ஃபெக்ட்ஸ் கொடுக்க முடியாத வீடியோ. அதனால் ஓப்பனாக சொல்லி அன்றைக்கே நான் சொல்லிட்டேன். அன்றைக்கே வந்து நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண வேணாம், இப்படி இருந்தாலும் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கங்க, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதை மீறி நீங்கள் வந்து நீங்களாக தான் ஜாயின் ஆகுறீங்க, நான்லாம் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லவே கிடையாது. இப்போ நீங்கள் நிறைய பேர் இப்படி கேள்வி கேட்குறீங்க என்கிட்ட, எப்படி என்ன ப்ரோ நான் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் தான் அன்றைக்கே சொல்லிட்டேன், மெம்பர்ஷிப்பில் தயவுசெய்து யாரும் ஜாயின் பண்ணாதீங்க. ஏன்னா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு நீங்கள் வீடியோ கேட்பீங்க, என்னால் அதை கொடுக்க முடியாது. அது நிறைய பிரச்சனைகள் உண்டு பண்ணிருச்சு. அதனால் வேண்டாம், எப்போவும் போல நம்ம வீடியோ போட்டே இருப்போம் அப்படிங்கிறத என்னோட கணக்கு. சரிங்களா? ஏன்னா அதுக்கான டைம்லாம் கிடையாது. எனக்கு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது, நான் ஒர்க்கெல்லாம் பார்க்கணுமே இல்லை. இதை மட்டும் நம்பினா இதில் வர வருமானத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் சொல்லியுமே சொல்கிறேன். 6 8ங்கிற 2 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. சரிங்களா?
ஏன் நம்ம வந்து ஒரு சின்ன கடை வச்சுருக்கிறதுனால நம்ம அதை வச்சுட்டு அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்குறதுனால நமக்கு ஈஸியாக இருக்குது. மற்றபடி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு நம்மளும் வீடியோ போட முடியாது, பேசாமல் வேலைக்கு தான் போகணும். சரிங்களா? 6 மணி ஷோ இது வந்து நமக்கு 6 மணி ஷோவுக்கு நமக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? 6 மணிக்கு நமக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து நமக்கு 8 மணி ஷோ. சரிங்களா? 8 மணிக்கு. சரிங்களா? இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். சரிங்களா? வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுலேயும் அதே தான், அதே மெத்தேடு தான். இங்கே பாருங்கள், 128 தான் வந்திருக்கு. இதுக்கும் அதே தான் மேட்ச் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், இது மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வாங்க. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அங்கே தான் இருப்போம். நீங்கள் அங்கேருந்து ஏதாவது கேட்குறதா கேட்கலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் எதாவது இல்லைங்க எனக்கு இதுக்கு வந்து எனக்கு ரிசல்ட் வேணுங்க, இதுக்கு வந்து கெஸிங் நம்பர் வேணுங்க அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து தெரிவிக்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக.